சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு பேரணி. வந்தவாசி ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி மகளிர் கல்லூரி என்எஸ்எஸ் திட்ட முகாம் மற்றும் வந்தவாசி எக்ஸ்னோரா கிளை இணைந்து மரக்கன்றுகள் நடும் விழா மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தாழம்பள்ளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற இந்நிகழ்விற்கு எக்ஸ்னோரா கிளை தலைவர் மலர் சாதிக் தலைமை தாங்கினார். வட்டார கல்வி அலுவலர் ரா.செந்தமிழ், தலைமை ஆசிரியர் க.வாசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ரெட் கிராஸ் சங்க செயலாளர் ப.சீனிவாசன் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக ஓய்வு பெற்ற மாவட்ட மருத்துவ இணை இயக்குனர் டாக்டர் எஸ்.குமார் பங்கேற்றார். சுற்றுச்சூழலின் செயல்பாடுகளையும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பால் ஏற்படும் எதிர்கால தேவைகளையும் பற்றி விளக்கினார். மேலும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு பேரணி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் சப் இன்ஸ்பெக்டர் சரவணன், எக்ஸ்னோரா கிளை நிர்வாகிகள் வந்தை குமரன், அ.ஷாகுல் ஹமீத், நூலகர் தாமீம், வந்தை பிரேம், தலைமை ஆசிரியர் தபித்தாள் உள்ளிட்டோர் பங்கேற்றார். வாழ்த்துரை வழங்கினர். பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் பாரதி நிகழ்வை ஒருங்கிணைத்தார். இறுதியில் உதவி ஆசிரியர் திலகவதி நன்றி கூறினார்.